குறிப்பாக Nainar nagendran உக்கும் Annamalai க்கும் இடையே உண்மையிலே தள்ளுமுள் இருக்கிறதா? அதை கட்ட பஞ்சாயத்து செய்யற அளவுல தான் amitshah இருக்காரா? அதை தாண்டி ஒற்றுமைப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா?
இப்ப களத்துக்கே போகக்கூடாத அளவுக்கு ஸ்டாப் பண்ணா, எங்க பார்த்தாலும் அண்ணா மேல ஆர்மி வந்து அவங்களுக்கு எரிச்சலை கொடுத்தா, அதனாலதான் உள்ளுக்குள்ள பஞ்சாயத்து வந்து வெடித்து இப்ப வந்து amitshah வந்து பஞ்சாயத்து பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. தன்னுடைய உள்கட்சி பஞ்சாயத்தையே முடிக்காத நிலையில இப்போ இவர் எப்படி தவெக பஞ்சாயத்தை எப்படி புதுசா ஆரம்பிப்பாரு, பாமக பஞ்சாயத்தை எப்படி பேசி வைப்பார்கள்?
ஒண்ணுக்கு இருமுறை வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து சந்திச்சிருக்காருல்ல.
இந்த கேள்வி உள்ளுக்குள்ளே இருக்குங்கிற இந்த கேள்வியை கேட்கும் போதே Annamalai ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார், பாஜகவுடைய Nainar nagendran ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார், RSS ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறது, அமர் பிரசாத் ரெட்டி ஒரு கருத்தை சொல்கிறார், இப்ப Kesava Vinayagam போல கருத்தை சொல்லியிருக்காங்க. அதுலயே ஒரு கருத்து ஒற்றுமை இல்லை. ஏன்
வந்து தமிழ்நாட்டில் இருக்காரு. நீங்க
நண்பர் குருமூர்த்தி அவர்களை சென்னை வந்திருக்கீங்க, சென்னையில எதுவும் சந்திச்சீங்களா? ஏதாவது சொன்னாரா? ஏதாவது பேசுனீங்களா?
சந்திச்சோம்.
சென்னையில சந்திச்சீங்களா?
சென்னையில சந்திச்சீங்களா?
சென்னையில் சந்திச்சோம்.
தைலாபுரம் தோட்டத்துல.
தைலாபுரத்துக்கும் வந்தார், அங்கேயும் சந்தித்தோம். இங்கேயும் வந்தார், இங்கேயும் சந்தித்தோம்.
ஒரு சேர்ந்தளவா போயிருக்க வேண்டும். Annamalai தனி அப்பாயின்மெண்ட், Nainar nagendran தனி அப்பாயின்மெண்ட், அமர் பிரசாத் ரெட்டி, Kesava Vinayagam வேற இடையில, இப்படிப்பட்ட தனித்தனியா சந்திக்கிறாங்க. அவர்களுடைய உள்கட்சியிலே நிறைய பூசம் வெடிச்சிருக்கிறது. முக்கியமான கேள்வி.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை வழக்கறிஞர் திரு காயல் Ahamed Sahib அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
குறிப்பா amitshahவோட வருகை Maduraiயில் இருந்து கொண்டு ஆலோசனை செய்யக்கூடிய விஷயம் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். தென் மாவட்டத்துக்கு மட்டுமல்ல, ஒரு அரசியல் விஷயங்களை எதிர்கால அரசியலை தீர்மானிக்கக்கூடிய நகரம் madurai. அங்கிருந்து ஆலோசனை தொடங்கி இருக்கிறது amitshah. குறிப்பாக எல்முருகன், Nainar nagendran, Annamalai யை தனியாக கூப்பிட்டு ஆலோசிச்சிருக்காரு. இது போக Kesava Vinayagam தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு விசாரிச்சிருக்காரு. குறிப்பா செய்தி என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணி யாரும் விமர்சிக்க கூடாதுன்ற மாதிரி கராராக பேசியதாக தகவல் வெளியாகிறது. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா amitshah அவர்கள் உள்துறை அமைச்சர். அவரு இப்படி வந்து போவதெல்லாம் நம்ம ஒரு செய்தியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைதான். இருந்தாலும் அவர் வந்து பேசுறது உள்துறை அமைச்சரா வரவில்லை. இங்கே கூட்டணி பேச்சுவார்த்தைக்காகவும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்களுக்கு வந்து சில அச்சாணிடுவதற்காக வந்திருக்கிறார் என்ற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. 2 வருஷத்துக்கு முன்னாடி கடந்த 2024 தேர்தலை ஒட்டி இப்படிதான் 6 மாசத்துக்கு முன்னாடியே மோடியும் amitshah அவர்களும் வந்தார்கள். ஒவ்வொரு மேடையிலும் madurai உட்பட எங்க மாவட்டம் தூத்துக்குடி, திருநெல்வேலி உட்பட என்ன சொன்னாங்கன்னா, திமுகவை இல்லாமல் ஆக்கி விடுவோம், 2024 திமுகங்கிற கட்சியே இருக்காது, ஸ்டாலின் வந்து என்ன செய்ய மாட்டாரு, முதலமைச்சராக இருக்க மாட்டார் என்று வெறியை ஊட்டுவது போல் பேசினாங்க.
ம்.
40க்கு 40 பட்ட நாம சாத்தி அனுப்பி விட்டோம். இதுதான் தமிழ் மண்ணு. இப்ப Ramadoss ஐயாவுடைய விஷயத்தை ஓடிக்கொண்டிருக்கிறது.
ம்.
Ramadoss அப்படிங்கிற பேரு இஸ்ல முடியுது, வடமொழியில முடியுது என்பதற்காகவே நான் வடமொழிக்கு எதிரானவன், நான் தமிழ் மொழி பட்டாலும் ராமதாசு என்று வைத்தவர் Ramadoss. அது எப்படி பார்க்க போவாரு? அவருக்கு 2 முறை குருமூர்த்தி அழைப்பு விடுத்தும் amitshah இன்னும் பார்க்க போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ம், ம்.
இதுதான் யதார்த்தமான நிலை.
ஆமாமா.
இதுக்கு மத்தியில் தான் நீங்க சொன்ன மாதிரி அதிமுக விமர்சனம் பண்ணிடாங்கப்பா, வித்தியாசமான முடிவெடுக்கக்கூடியவரு யாரு? எடப்பாடியாரு. அவர் எந்த டைம்ல வந்து லெப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல கையை காமிச்சு ஸ்ட்ரைட்டா போற ஆளு, அந்த மாதிரி ஒரு ஆளுப்பா.
ஆ, ஆ.
திடீர்னு கடைசி டைம்ல கலட்டி விட்டா அவ்வளவுதான்.
ம்.
கடைசியில வந்து அமர் பிரசாத் ரெட்டியும் Annamalai யும் அப்புறம் வந்துட்டு Nainar nagendran தான் ஓட்டு போட வேண்டியிருக்கும், தமிழ் மக்கள் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு எச்சரிக்கைதான் தகவல் வந்தது.
ம். ம்.
இதைத்தான் எழுச்சி தமிழர் தெளிவா சொன்னார். அதாவது பாஜகவோடு கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகள் கேர்ஃபுல்லா இருங்க. அவங்க வந்து ஒரு கூட்டணி உங்க கட்சியில வைக்கிறாங்கன்னா சன்னஞ்சன்னமா சிதைச்சிருவாங்க, உங்க கூட்டணியையும் உங்க கட்சியை சேர்த்து விழுங்கிடுவாங்க என்று ஒரு எச்சரிக்கை இன்றைக்கு காலையிலே பதிவு செய்தார். அதை நாம் மீண்டும் வழிமொழிகிறோம்.
ஆ, ஆ.
amitshah என்ன ஓராயிரம் amitshah வந்தாலும், madurai மட்டுமல்ல சந்து பொந்துலாம் வந்தாலும், எண்ணெயை தேய்ச்சிட்டு என்னதான் உருண்டானோ, 2026ல ஒரு மகத்தான ஒரு எழுச்சியை மதச்சார்பற்ற எங்களுடைய இந்தியா கூட்டணி நிச்சயமாக பெறும் என்பதை amitshahவுக்கு சொல்லி வைக்கிறோம். அவருக்கு உண்மையிலேயே ஒரு தைரியம் இருந்துச்சுன்னா இது போல என்ன செய்யட்டும், பத்திரிகையாளர் சந்திக்கட்டும், பத்திரிகையாளருடைய கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்திட்டோம். அப்ப நம்ம கேள்வி கேட்கலாம், amitshah வந்ததால், Maduraiக்கு வந்ததால் தமிழ்நாட்டுக்கு என்ன பயன்? அவர் வந்து கல்வி கடன PMC ஃபண்டை வந்து தர வந்திருக்காரா? தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய PMC நிலுவைத் தொகை தர வந்திருக்கிறாரா? தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொண்டே இருக்கிறதே பேரிடர் நிவாரண நிதி தர வந்திருக்காரா? அனுதினமும் வந்து இலங்கை படைகளால் சுட்டுக் கொல்லப்படக்கூடிய அல்லது சேதப்படுத்தக்கூடிய அந்த தமிழ்நாட்டு மீனவர்களுடைய நிலைக்காக பேச வந்திருக்காரா? ஒண்ணும் இல்லை. என்ன பேச வந்திருக்காரு? யாரையாவது மிரட்ட வந்திருப்பாரு, யாரையாவது வந்து அவருடைய பாசையில சொல்ல போனா அதுக்குத்தான் வந்திருக்காரு என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். அதனால amitshah அவர்கள் வருகையை பொறுத்தவரையில ஒரு அப்படியே கடந்து லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டு இருப்போம் நம்ம.
ஓகே. கூட்டணி கட்சிகள தலைவர்கள அவர் சந்திக்கல. ஆனா உட்கட்சியை தான் கட்டமைக்க வந்திருக்காரு, நல்லா தெளிவா தெரியுது. அப்படின்னா Annamalaiயோ அல்லது இங்கு உள்ள நயினார் நாகேந்திரனோ வந்த பிறகு யாருமே கட்சியினர் ஒத்துழைப்பு தரவில்லை அப்படிங்கிற புகாருக்கு பிறகுதான் இந்த சமாதானத்தை பண்றதா கேள்விப்படுறோம். இன்னொரு விஷயம் இருக்குல்ல, தென் தமிழகத்தை குறிவைப்பதால் குறிப்பாக முக்குல சமூகத்திலையும் குறிவைச்சு கொங்கு மண்டலத்துல சரியா இருக்கும், வட மாவட்டத்துல வந்து Ramadoss கொண்டாந்தா போதும், அதே மாதிரி இங்க நயினார் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு அந்த ஸ்கெட்ச் இருக்குல்ல, அது ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடியதானே? அப்படி எப்படி அதை எப்படி கடந்து வரணும்னு சொல்றீங்க? amitshah இந்த மாதிரி விஷயங்களை ஸ்கெட்ச் போடுறதுல கில்லாடி இல்லையா?
அது எப்படி ஸ்கெட்ச் போடலாம்? எங்க போடலாம்னா குஜராத்ல போடலாம் அவர் ஸ்கெட்சு. அவர் மாநிலம் அவர் சொல்றபடிலாம் electronic voting machine, EVM machine வந்து அவர் சொல்படிலாம் கேட்கும். தமிழ்நாட்டுல அந்த சொல்படிலாம் கேட்காது. புரியுதா? இங்க வந்து பூத்துல வந்து பூத்துல இருக்கும் போது விழிப்பா இருப்போம். ஓட்டு எண்ணிக்கையை கொண்டு போய் டார்க் ரூம்ல கொண்டு வேர் ஹவுஸ்ல கொண்டு இவிஎம் வேர் ஹவுஸ்ல கொண்டு வைக்கும் போதும் அங்க பந்தல் அமைத்து பாயை போட்டு படுத்துட்டு இருப்பான் தமிழன். சுற்று வட்டாரத்துல வந்து இவிஎம் மிஷின் வைக்கக்கூடிய 2 கிலோமீட்டருக்கு வந்து ஃபுல்லா வளையம் போட்டு செக் பண்ணிட்டு இருப்பாங்க. எங்க யாரு லேப்டாப் போட அலையிறா, யாரு மொபைல் போன வைத்திருக்காங்க. அவ்வளவு தூரம் வந்து இவிஎம் மிஷினை பாதுகாக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு. அது பக்கம் இருக்கட்டும். நான் கேட்கிறேன், சேர்ந்து போக வேண்டியதானே? Annamalai யும் தனியா போறாரு, அவரு தலைவர் வர்றாரு, உங்க கட்சியுடைய தலைவர் amitshah வர்றாரு, உங்க சேர்ந்தளவா போயிருக்க வேண்டும். Annamalai தனி அப்பாயின்மெண்ட், Nainar nagendran தனி அப்பாயின்மெண்ட், அமர் பிரசாத் அதிகாரி, Kesava Vinayagam வேற இடையில, இப்படிப்பட்ட தனித்தனியா சந்திக்கிறாங்க. அவர்களுடைய உள்கட்சியிலே நிறைய பூசம் வெடித்திருக்கிறது. முக்கியமான கேள்வி, கடந்த 2024ல என்ன சொன்னாரு Annamalai? 40 சீட்டுக்கு நாடாளுமன்றத்துல 40க்கு 40 வந்து திமுக 0 ஆகுண்டாரு. நாம் அபார வெற்றி பெறுவோம் கோயம்புத்தூர்லன்னாரு. முட்டு சந்தில மூத்திர சந்தில நிப்பாட்ட விட்டாங்களா இல்லையா? அது போல அப்பவே சொன்னார், 30 சீட்டுக்கு மேல நாங்க வந்து ரிசர்வ் பண்ணி விட்டோம்னாரு. என்ன ரிசர்வ் பண்ணிருக்கிறாங்க? இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டம், எங்க நயினார் நாகேந்திர மாமாவுடைய மாவட்டம், அவர் அதிமுக இருக்கும் அந்த செல்வாக்கோட இருந்தார். இன்றைக்கு அவருடைய தொகுதியில வந்து நிலைமை என்ன தெரியுமா? அவர் சார்ந்த வந்து சமூகமே அவருக்கு எதிராக திரும்பி இருக்கிறது.
என்ன சொல்றீங்க?
அவர் சார்ந்த, ஆமாங்க, நீங்க வாங்கின வந்து மிகைப்படுத்தி சொல்லவில்லை. நீங்க வேணா நீங்க கேமரா கொண்டு வாங்க, நம்ம 2 பேருமே போவோம். போயிட்டு நம்ம மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்லுவோம், டீ கடை பெஞ்சில ஆரம்பிப்போம். நயினார் நாகேந்திர மாமாவுடைய ஸ்டாண்டு சரிதானா கேளுங்க. நல்ல மனுஷங்க அவரு, தேவையில்லாம பாஜக போய் சேர்ந்து பேரை கெடுத்துட்டாரு இப்படிதான் சொல்லுவாங்க. யாருக்குங்க வாக்களிக்க போறீங்க? அது என்னங்க சந்தேங்க, திமுக கூட்டணி தான் வாக்களிப்பாங்க நச்சுன்னு சொல்லுவாங்க. இதை நான் மிகைப்படி சொல்லவில்லை, நான் அங்க பழகிட்டு இருக்கேன், டெய்லி நான் போயிட்டு இருக்கேன் அந்த தொகுதி. அது போல கன்னியாகுமரியில வந்து காந்தி இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ, அவர் தொகுதி இப்ப மாறி நிக்கிறது. அங்க பாத்தீங்கன்னா தலித் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் அவர் வாக்களிக்க மாட்டார்கள். அங்கே பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சாதி இந்துக்களை திரும்பி நிக்கிறாங்களா இல்லையா? ஆஹா, நம்ம காந்தியை நம்பி போட்டோம், அவர் கடந்த கால நிகழ்வை பார்த்தா அப்ப அவரும் சேர்ந்து என்ன செஞ்சாரு, கெட்டு போய்விட்டார், நிச்சயமா அவரை தோற்கடிக்கணும், யார் நின்றாலும் இங்க தோற்கப்படுவார், அந்த நிலைமையில ஆகிவிட்டு நாகர்கோயில். அப்ப இப்படி வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் இருக்கக்கூடிய தொகுதியை தக்க வைக்க முடியாது. Nainar nagendran வந்து எம்எல்ஏவா இருக்கிறாரு, தக்க வைக்கிட்டு போய் பார்ப்போம். வரக்கூடிய 2026 தேர்தல் இப்படிதான் அமைய போகிறது. அதனால தான் நீங்க ஒன்று பேரை கெடுத்துட்டு இருக்காங்கப்பா.
Annamalai கொஞ்சம் ஒத்துழைப்பா நீ, Annamalai ஆர்மின்னு போட்டு வைக்காத. ஏன்னா அவரு RSS தலைமை சொல்கிறது, நீங்க சம்பந்தப்பட்ட ஒரு ஆள் 300 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு சனாதனத்தினுடைய ஆள் வந்து நினைவேந்தல் புரோகிராம் நடத்துங்க, பிறந்தநாள் விழா நடத்துங்கன்னு சொல்றாங்க. அந்த ஊர்ல மதுரையில போய் நின்றுகிட்டு என்ன செய்றாரு Annamalai, தனக்கு பிறந்த நாள் விழா நடத்தி கொண்டிருக்கிறார்.
ம்.
இப்படி முரண்பட்டு செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் Annamalai ஆர்மி செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. Annamalai ஆர்மிங்கிறது யாருடைய ஆர்மியா இருக்கணும்?
ம்.
பிஜேபி தமிழ்நாடு ஆர்மியாக இருக்க வேண்டும்.
ம்.
அப்படி இல்லை, அவரை தான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரனுடைய ஆர்மி இன்னும் கட்டமைக்கப்படவில்லை. ஏன் படவில்லாமோ? Annamalai வந்து பாஜகவுடைய தலைவராக இருக்கும் போதுன்னா அந்த IT wing setup பண்ணாங்க. இப்ப அந்த IT wing யாருக்கு சொந்தம்?
ம்.
Nainar nagendran தானே நம்ம நீங்க ப்ரொமோட் பண்ணணும். அது கூட இல்லை. இந்த அளவுக்கு பாஜகவுடைய உட்கட்சி பூசல் இப்படி இருக்கிறது.
ம்.
இந்த நிலைமையில வந்து amitshah வந்தாலும் என்ன, வராட்டால் வந்து பிற கட்சிகளுக்கு என்ன, ஒண்ணும் கிடையாது.
ம்.
அது விஜயோட மிரட்டுறாங்கன்னு கூட சொல்றாங்க.
ம். ம்.
என்ன உண்மையா நமக்கு தெரியவில்லை.
ம். ம். இல்ல, இதற்கிடையே அவங்க அவங்க போற ஒரு பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு மதுரை முருகபக்து மாநாடு போடுறாங்க, அது ஒரு திட்டமிடல் தெளிவா தெரிகிறது. இன்னொன்னு, ஒரு முறைக்கு இருமுறை Ramadoss ஐ சந்திக்கிறாரு ஆட்டு குருமூர்த்தி. அப்போ கிட்டத்தட்ட amitshahவை போய் Ramadossஓ அல்ல Ramadossஐ போய் amitshahவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு சொல்ல இருக்கிறதா? இது எப்படி சேர்த்து புரிந்து கொள்வது?
ரெண்டு விஷயம் இருக்கிறது. முருகருடைய மாநாட்டை விட முருகரை வைத்து இவர்கள் அரசியல் செய்கிறார்கள் என்று madurai மக்களே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. என்னுடைய நண்பர் வழக்கறிஞர் இவரு வாஞ்சிநாதன் தலைமையில ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க, பாத்தீங்களா இல்லையா?
ம், ம். ம், ம்.
அப்ப பாத்தீங்கன்னா அதை விட பிரம்மாண்டமான மாநாடு, சர்வ சமூக மக்களும் வந்து சங்கமிக்கக்கூடிய மாநாடு நாங்க போடுவோம் என்கிற அந்த கூட்டமைப்பு வந்து அறிவித்திருக்காங்க Maduraiயில. சோ முருகரை வைத்து இங்க என்ன செய்ய முடியாது, விநாயகரை வைத்து பண்ணது மாதிரி கலவரம் எல்லாம் பண்ண முடியாது என்பதைத்தான் அவருக்கு செய்தியாக சொல்லப்பட்டிருக்கும். ஏன்னா முருகர் வந்து தமிழ் கடவுளாக ஏற்றி போட்டக்கூடியவர்கள் தான் இங்க இருக்கிறாங்க.
ம்.
முருகருடைய அந்த அறுபடை வீடுகள்ல வந்து எங்க ஊருக்கு பக்கத்துல இருக்க திருச்செந்தூர், நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நாங்க போவோம், அங்களுடைய கடற்கரை மணல்ல வந்து சந்திப்போம், நண்பர்களோடு அளவுலாகுவோம்.
ம்.
சர்வ சமய மக்களும் செல்லக்கூடிய அந்த ஒரு தலமாக அந்த முருகர் இதுல இருக்கு. நம்ம முருகரை போய் வணங்க மாட்டோம், இருந்தாலும் அந்த கோயில்ல இருக்கக்கூடிய வரக்கூடிய முருக பக்தர்களுக்கு பணிவிடையை செய்யக்கூடிய மிகப்பெரிய வேலைகளை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில ஜாதி சமயம் பார்க்காம மதங்களை பார்க்காம இன்னும் செய்து கொண்டிருக்கிறோம் அங்க முருக அறுபடை இல்லை. இதுதான் முருகரையுடைய தமிழ் நாட்டுடைய புரிதல். இந்த நிலையில இவர் முருகர்களை வைத்து என்ன செய்ய முடியாது, இங்க ஜம்ம படிக்க முடியாது. மாறாக வரக்கூடிய 14ஆம் தேதி திருச்சியில் நடக்கக்கூடிய மதச்சார்பின்மை காப்போம், முழுக்க முழுக்க பாஜகவுடைய வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு எதிரான ஒரு மாநாடு, மாநாடு இல்ல கண்டன பேரணி, பல லட்சம் பேர் கூட இருக்கிறாங்க.
ம், ம்.
விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைப்புல இருந்தாலும் கூட அது இந்தியா கூட்டணியுடைய அத்தனை கட்சிகளும் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. அது எந்த அளவுக்கு இம்பாக்டை ஏற்படுத்தும் என்பதையும் உளவுத்துறை சொல்லியிருக்கிறது. அப்ப இதையெல்லாம் கருத்தில் கொண்டு என்ன அவர் வந்து வந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ம், ம்.
இந்த கேள்வியில என்ன ஒண்ணு கேட்டீங்க, என்ன கேட்டீங்க அதுல?
ம்.
ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா
பாமகவை கொண்டு வருவது அமித்ஷாவை Ramadoss சந்திக்கிறாரா, Ramadoss ஐ amitshah சந்திக்கிறாராங்கிற கேள்வி எழுது. ஏன்னா ஒண்ணுக்கு இருமுறை வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து சந்திச்சிருக்காரு இல்லையா?
கேள்வி இல்ல, இந்த கேள்வி உள்ளுக்குள்ளே இருக்குங்கிற இந்த கேள்வியை கேட்கும் போதே Annamalai ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார், பாஜகவுடைய Nainar nagendran கருத்தை சொல்லியிருக்கிறார், RSS ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறது, அமர் பிரசாத் ரெட்டி ஒரு கருத்தை சொல்கிறார், Kesava Vinayagam போட கருத்தை சொல்லியிருக்காங்க. அதுலயே ஒரு கருத்து ஒற்றுமை இல்லை. ஏன்? அவர்கள் வந்து அன்புமணி Ramadoss தான் வந்து நெருக்கமா இருக்கிறாராம் பாஜகவுக்கு. அன்புமணி Ramadoss ஐ வந்து நீங்க வந்து கையில எடுத்தீங்கன்னா Ramadoss என்ன செய்வாரு? அப்படியே நேர் மாற்றமாக செயல்படுவார். அவர் வந்து வேற மாதிரி முடிவு எடுத்துட்டாருன்னா வன்னியர் சங்கம் யார் பக்கம் நிற்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்கிறது. அப்ப வன்னிய மக்கள்லாம் வந்து என்ன செஞ்சிருவாங்க, Ramadoss ஐயாவை தான் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவராக கருதுகிறார்கள். சரி, இப்ப Ramadoss நம்ம கையில எடுத்துட்டோம்னா, ஐயாவை கையில எடுத்துட்டோம்னு சொன்னா மகன் அன்புமணி என்ன செய்ய மாட்டாரு, வர மாட்டாரு. இப்படிப்பட்ட இடியப்ப சிக்கல்ல தான் நம்ம தமிழக புரோக்கர், இந்திய புரோக்கர் பேர் குருமூர்த்தி, அவரை அனுப்பி அனுப்பி வைக்கிறாங்க. சேர மாட்டிருக்கு, ஒட்ட மாட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருக்கிறது. எது இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில கடந்த கால வரலாற்றுல அவன் உள்கட்சி பிரச்சனை நமக்கு வந்து கருத்து இல்லை. இருந்தாலும் கடந்த கால அரசியல் நிலைப்பாடு பாத்தீங்கன்னா கராரா பார்கெயின் பண்ணக்கூடியவங்க, சீட்டுக்கு மட்டுமில்ல நோட்டுக்கு சேர்த்து பேசக்கூடியவங்க. amitshah வந்து Ramadoss அணுகுனாலும் அமித்ஷாவுடைய கஜானா தான் காலியா போகும். அன்புமணியா அணுகுனாலும் அவர் வந்து பெரிய தொகையை கேட்பார்கள், பெரிய அளவுக்கு சீட்டு கேட்பார்கள் என்பதையும் சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள். எனவேதான் பாமகவை வந்து அவங்க என்ன செய்ய முடியாது, ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு பாமக இவங்களை விளையாட்டு காட்டி கொண்டிருக்கிறது. இந்த சித்து விளையாட்டுகள் எல்லாம் தாண்டி நீங்க 2026 இங்க பாஜக வந்து தாமரையை மலர வைக்க போறாங்கன்னா ஒரு அரசியல் ஆனா அவனா தெரியாது கூட என்ன செய்ய மாட்டான், ஒத்துக்கிற மாட்டான். இவ்வளவு விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கிறது. அதனால்தான் Maduraiயில வந்து 6-8 மாசத்துக்கு முன்னாடியே டேரா அடித்திருக்கிறாரு. ஒன்னும் நினைச்சில்லை. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல மோடி அமித்ஷாவும் கூட வந்து இங்க வந்து பில்டப் கொடுத்தோம், கண்ட மாதிரி உளறியும் 40க்கு 40 பட்டை நாமம் சாப்பிட்ட மாதிரி 234க்கு 234 வெற்றி பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை திமுக கூட்டணி.
குறிப்பாக நயினார் நாகேந்திரனுக்கும் Annamalaiக்கும் இடையே உண்மையிலே தள்ளுமுள் இருக்கிறதா? அதை கட்ட பஞ்சாயத்து செய்யற அளவுல தான் amitshah இருக்காரா? அதை தாண்டி ஒற்றுமைப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா?
இல்ல, Nainar nagendran மாமாவை பொறுத்தவரையில இப்ப நானே மாமா மாமா சொல்லிட்டேன், வாயிலே மாமான்னு ஒரு ஏன் தெரியுமா? அவர் கடந்த காலத்துல வந்து அதிமுக இருக்கும் அவ்வளவு நெருக்கமாக பழகினார். இன்றைக்கு பாஜக சேர்ந்த பிறகு என்ன ஆகி போச்சு? இஸ்லாமிய சமூகத்தோட பகையாகிவிட்டது, கிறிஸ்துவ சமூகத்தோட பகையாகிவிட்டது, தலித்துக்களை வந்து 10 அடி தள்ளி நிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய முக்குலத்தோர் மக்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க? Nainar nagendran பக்கம் இல்ல. இதுதான் வந்து யதார்த்தமான நிலை. நயினார் நாகேந்திர மாமாவை பொறுத்தவரையில வந்து ஃபீல்டு ஒர்க்கர் அவர். அவர் வந்து பேசிட்டு இருக்க மாட்டாரு. அவர் களத்தில் நின்று களப்பணியாற்றக்கூடியவர். இப்ப களத்துக்கே போகக்கூடாத அளவுக்கு ஸ்டாப் பண்ணா எங்க பார்த்தாலும் Annamalai ஆர்மி வந்து அவங்களுக்கு எரிச்சலை கொடுத்தா. அதனாலதான் உள்ளுக்குள்ள பஞ்சாயத்து வந்து வெடித்து இப்ப வந்து amitshah வந்து பஞ்சாயத்து பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. தன்னுடைய உள்கட்சி பஞ்சாயத்தையே முடிக்காத நிலையில இப்போ இவர் எப்படி தவெக பஞ்சாயத்தை எப்படி புதுசா ஆரம்பிப்பாரு, பாமக பஞ்சாயத்தை எப்படி பேசி வைப்பார்கள், இபிஎஸ் ஓபிஎஸ் பஞ்சாயத்தை எப்படி வந்து பேசி முடிப்பார்கள்? இந்த பஞ்சாயத்து பேசி முடிக்கிற முன்னாடியே எலெக்ஷன்லாம் முடிஞ்சு விடும் போல தெரிகிறது. அதனால உண்மையிலேயே அந்த அந்த சர்க்கிள் இருக்கிறது. Annamalai யை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நிலைமை நமக்கு ஏற்பட்டால், கட்சியில் நாம் ஓரங்கட்டப்பட்டால், கட்சியில நம்ம அட்ரஸ் இல்லாம ஆக்கப்பட்டால், நம்ம வந்து புதுசா ஒரு கட்சி தொடங்குற அளவுக்குள்ள பேச போட்டாரு. எங்க பார்த்தாலும் பைசா வசூல், எங்க பார்த்தாலும் Annamalai ஆர்மிங்கிற ஒரு கட்டமைத்தார். பாஜக என்பதை தாண்டி, மோடி amitshah என்பதை தாண்டி Annamalai தாண்டா பாஜக, பாஜக தான் தமிழ்நாட்டு Annamalai, தமிழ பாஜக வைத்துதான் Annamalai, Annamalai என்றால் பாஜக அங்கிற அளவுக்கு அவரு கொண்டு போனாரு. அவரை தூக்கி ஓரம் கட்டின பிறகு அவருடைய கட்டமைப்பு வந்து சரியா என்ன செய்ய மாட்டிருக்கு, நம்முடைய Nainar nagendran மாமாக்கு வந்து சரியா வேலை செய்ய மாட்டிருக்குது. இதைத்தான் உள்ளுள்ள மக்களை சொல்றாங்க. அட போங்க, Annamalai இருக்கும்போது நிலைமை வேறங்க, நாங்க கொஞ்சம் வீரியமா செயல்பட்டுட்டு இருந்தோம் அவங்க சொல்லிக்கிறாங்க. இப்போ ஒண்ணுமில்லாம போய்விட்டது, கட்சியே காலியா போயிட்டு, ரொம்ப கட்சி ஒரு 10% இருந்த மாதிரியும் பழைய விஷயங்களிலே வந்து அதிமுகவோடு சேர்ந்து நின்று அவர்கள் பண்ண விஷயங்களை எல்லாம் இப்போது வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஒன்னும் வந்து பண்ண தேவையில்லை. இதுக்கு மத்தியில அதிமுக கலட்டி விட்டு விடும். 2026 பிறப்பதற்கு ஜனவரி மாசத்துக்கு முன்னாடியே பாஜகவை கலட்டி விட்டு விடும். அப்படி கலட்டி விட்டா யார் யாரை மிரட்டுறது, யார் யார் மேல கேஸ் போடுறது, இதை வேண்டால் விசாரிக்கிறதுக்கு வந்திருப்பாரு. இப்படிப்பட்ட ஒரு பேச்சு நடைபெறுகிறது. இத்தகைய இடியப்ப சிக்கலுக்கு மத்தியில் தான் இன்றைக்கு இவர் வந்திருக்கிறார். யாரு? நம்முடைய amitshah வந்திருக்கிறார். என்ன சொல்றாரு, என்ன முடிவெடுக்காங்கிறது பாப்போமே.
ஓகே, வந்தது முழுக்க முழுக்க ஒரு அரசாங்க நடவடிக்கையில எதுவுமே இல்லைங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. முழுக்க முழுக்க கட்சிக்குள் உள்கட்சிக்குள்ளே சரி செய்வதும் கூட்டணி கட்சியில சரி செய்வதும் தான் மிக முக்கியமான வேலை. கடந்த காலங்களில் ஒரு பெரிய சாணக்கியர் amitshah அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா தமிழ்நாட்டில் அது ஈடுபடுமா? ஒருபோதும் ஈடுபடாதுங்கிற உங்களுடைய கணக்கை விமர்சனமா வைக்கிறீங்க. அப்படியே மக்கள் மாதிரி விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்குவதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.